Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், அடிக்கடி ஆண்கள் ஆபாச படங்களை பார்ப்பதால் ஆபத்தா? Tamil T V dot com. இந்த உலகில் உயிராக பிறந்த அனைவருக்குமே ஆண் மீது பெண்ணுக்கும் பெண் மீது ஆணுக்கும் ஒரு காதல் உண்டு. இன்னும் சொல்ல போனால் ஒருவித ஈர்ப்பு உண்டு. இதற்கு நமது காம உணர்வுகள் தூண்டப்படுவதே காரணம். இயற்கையாக வரும் உணர்வுகளுக்கு மாறாக அதை தேவையின்றி தேவையில்லாத நேரத்தில் தூண்டப்படுவதும் தான் பெரும் ஆபத்தை ஏற்படுத்துகிறது. இது குறித்து டாக்டர் சிலரிடம் கருத்து கேட்டபோது, தற்போது இன்டர்நெட் போன்ற சாதனங்கள் மூலம் உலகம் மிகவும் சுருங்கிவிட்ட காரணத்தினால் பலரும் நெட் மூலம் ஆபாச இணையதளங்களில் வக்கிர எண்ணங்களை தூண்டும் ஆபாச படங்களை பார்த்து ரசிக்கின்றனர். இவ்வாறு ஆபாச படங்களை ஆண்கள் தான் பெருமளவில் அதிகம் பார்ப்பதாக கூறப்படுகிறது. இதில் பெண்களும் சிலர் ஆபாசம் படம் பார்ப்பவர்களும் உள்ளனர். இதை மறுப்பதற்கு இல்லை. இதற்கு காரணம் மூளையின் உற்சாக மையத்தை தூண்டிவிடக்கூடிய டோபமைன் என்ற ஹார்மோன் அதிக அளவில் சுரந்து கடைசியில் தனது செக்ஸ் பார்ட்னருடன் உண்மையான இன்பத்தை அனுபவிக்க இயலாமல் போய்விடும். ஆனால் இப்படி ஆபாச படத்தை இன்டர்நெட்டிலோ அல்லது வேறு வழிகளிலோ அடிக்கடி பார்த்து உணர்வுகளை தூண்டிவிட்டால் நமது படுக்கை அறையில் நமது செக்ஸ் பார்ட்னரை திருப்தி செய்ய முடியாது. செக்ஸ் படங்களை பார்க்கும் போதே நம்மை அறியாமல் விந்து வெளியாகும். இரவில் நன்றாக தூக்கம் வராது. மேலும் எப்போதும் செக்ஸ் எண்ணங்கள் அதிகரித்த வண்ணம் இருக்கும். இதனால் பல பிரச்சனைகளுக்கு அவர்கள் ஆளாக நேரிடும். இது போன்ற ஆபாச படங்களை அடிக்கடி பார்த்து வந்தால் விரைவில் செக்ஸ் வாழ்க்கையில் தோல்வி அடைந்து செக்ஸ் கவுன்சிலிங்க்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படும். Tamil T V dot com. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், அடிக்கடி ஆண்கள் ஆபாச படங்களை பார்ப்பதால் ஆபத்தா? மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.